நாட்டை உலுக்கிய அக்குரேகொட துப்பாக்கி சூடு. இலங்கையில் பதினான்கு ஆண்டுகளுக்கு பிறகு அவசர கூட்டம். நடு நடுங்க போகும் ஊழல்வாதிகள். ஜனாதிபதி அனுரவின் அதிரடி நடவடிக்கைகள். பலாங்கொடை கஸ்ஸப்ப தேரரின் அப்பட்டமான பொய் அம்பலப்படுத்தும் அரசியல் முக்கியஸ்தர்கள். பங்களாதேஷ் தேசியவாத கட்சிக்கு ஜனாதிபதி அனுர வாழ்த்து தெரிவிப்பு. என்பிபி அடக்குமுறை அரசாங்கம், நாமல் ராஜபக்ச தெரிவிப்பு. தியகல பகுதியில் சிறுத்தை குட்டி உயிருடன் மீட்பு. தென்னிலங்கையில் நடந்த கொடூரம், குழந்தையை கொலை செய்த தாயின் முறையற்ற காதலன். நுவரெலியாவில் கடும் பனிமூட்டம். தேசிய மக்கள் சக்தி அரசாங்கத்தின் ஆட்சி ஆரம்பித்த ஒரே வருடத்துக்குள் உலகளாவிய ஊழல் குறியீட்டில் இலங்கை குறிப்பிடத்தக்க முன்னேற்றங்களை அடைந்துள்ளது. டிரான்ஸ்பரன்சி இன்டர்நேஷனல் என்ற சர்வதேச அமைப்பு வெளியிட்ட இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் ஆண்டுக்கான ஊழல் புலனாய்வு சுட்டெண்ணில் இலங்கை குறிப்பிடத்தக்க முன்னேற்றத்தை பதிவு செய்துள்ளது. கடந்த இரண்டாயிரத்தி இருபத்தி நான்காம் ஆண்டு முப்பத்தி இரண்டு புள்ளிகளுடன் நூற்றி இருபத்தி ஓராவது இடத்தில் இருந்த இலங்கை தற்போது முப்பத்தி ஐந்து புள்ளிகளை பெற்று பதினான்கு இடங்களை முன்னேறி நூற்றி ஏழாவது இடத்தை பிடித்துள்ளது. கடந்த அரசாங்கங்களின் காலத்தில் இவ்வாறான ஒரு சடுதியான முன்னேற்றம் இருக்கவில்லை என்பதும் குறிப்பிடத்தக்கது. அக்குரேகொடவில் சட்டத்தரணி ஒருவர் மற்றும் அவரது மனைவி கொலை செய்யப்பட்ட சம்பவம் இலங்கையை உலுக்கியுள்ளது. இந்த நிலையில் குறித்த சம்பவத்தின் எதிரொலியாக இலங்கை வழக்கறிஞர்கள் சங்கத்தின் அனைத்து உறுப்பினர்களின் அவசர கூட்டம் பதினான்கு ஆண்டுகளுக்கு பிறகு நாளை நடைபெறும் என இலங்கை வழக்கறிஞர்கள் சங்கத்தின் தலைவர் வழக்கறிஞர் ராஜீவ் அமரசூரிய அறிவித்துள்ளார். இது தொடர்பில் இன்றைய தினம் அவர் ஊடகங்களுக்கு கருத்து தெரிவிக்கையில், அக்குரேகொட துப்பாக்கிச் சூட்டு சம்பவம் தொடர்பாக இன்று வழக்கறிஞர்கள் சங்கத்தின் செயற்குழு கூடியது. அதன்படி ஒரு முடிவு எடுக்கப்பட்டது. இது எங்கள் நிர்வாக குழுவால் முடிவு செய்யப்பட வேண்டிய ஒன்றல்ல என்று நாங்கள் முடிவு செய்துள்ளோம். எனவே இலங்கை வழக்கறிஞர்கள் சங்கத்தின் அனைத்து உறுப்பினர்களின் அவசர கூட்டத்தை நாளை பிற்பகல் மூன்று மணிக்கு இந்த வளாகத்தில் கூட்டுவோம். இலங்கை வழக்கறிஞர்கள் சங்கத்தின் அடுத்த கட்ட நடவடிக்கை குறித்து அந்த கூட்டத்தில் முடிவு செய்யப்படும். இரண்டாயிரத்தி பனிரெண்டில் இதுபோன்ற ஒரு கூட்டம் கடைசியாக கூடப்பட்டது. பதினான்கு ஆண்டுகளுக்கு பிறகு இந்த கூட்டத்தை நாங்கள் கூட்டுகிறோம். பொதுமக்கள் பாதுகாப்பை எதிர்பார்த்து அரசாங்கத்துக்கு வாக்களிக்கின்றனர். ஆனால் இன்று தெருக்களில் நடமாடுவதற்கு கூட பாதுகாப்பு இல்லை என குறிப்பிட்டுள்ளார். ஹட்டன் கொழும்பு பிரதான வீதியின் தியகல பகுதியில் வாகனம் மோதி காயமடைந்து நகர முடியாமல் தவித்த சிறுத்தை குட்டியொன்று மீட்கப்பட்டுள்ளது. இன்று வட்டவளை போலீஸ் அதிகாரிகள் மற்றும் நல்ல தண்ணி வன ஜீவராசிகள் திணைக்கள அதிகாரிகள் இணைந்து இந்த நடவடிக்கையை முன்னெடுத்துள்ளனர். இதனை அடுத்து நல்ல தண்ணி வன ஜீவராசிகள் திணைக்கள அதிகாரிகளுக்கு தகவல் அளிக்கப்பட்டுள்ளது. இதனைத் தொடர்ந்து நல்ல தண்ணி வன ஜீவராசிகள் திணைக்கள அதிகாரிகள் சம்பவ இடத்துக்கு வருகை தந்து மிகுந்த முயற்சிக்கு பிறகு வாகனத்தில் மோதி நடக்க முடியாமல் தவித்த சிறுத்தை குட்டியை பாதுகாப்பாக மீட்டுள்ளனர். தாம் மிரட்டியதாக பலாங்கொடை கசப்ப தேரர் கூறியது பொய் என பிரதி அமைச்சர் சுனில் வட்டகல தெரிவித்துள்ளார். திருகோணமலை புத்தர் சிலை விவகாரம் தொடர்பான வழக்கில் கடந்த ஜனவரி பதினான்காம் திகதி விளக்கமறியலில் வைக்கப்பட்ட பலாங்கொடை கசப்ப தேரர் இருபத்தி எட்டு நாட்களுக்கு பின் நீதிமன்றத்தினால் கடந்த பதினோராம் திகதி பிணையில் விடுவிக்கப்பட்டிருந்தார். இதனை அடுத்து அவர் கடந்த பனிரெண்டாம் திகதி ஊடகவியலாளர் சந்திப்பொன்றை நடத்தி பல விடயங்கள் குறித்து தெரிவித்திருந்தார். அதில் அரசாங்க தரப்பு பிரதிநிதிகள் தமக்கு இச்சம்பவத்துடன் தொடர்புடைய ஏனைய தேரர்களுக்கும் அழைப்பு விடுத்து அழுத்தம் கொடுத்ததாக குறிப்பிட்டிருந்தார். இந்த நிலையில் தேரரின் கருத்து தொடர்பில் பிரதி அமைச்சர் கூறுகையில், என்னை பற்றி ஊடகங்களுக்கு பொய்யான கூற்றுகளை தெரிவிப்பதன் மூலம் பலாங்கொட கசப்ப தேரர் எதிர்பார்க்கும் உள்நோக்கங்களை நிறைவேற்றிக் கொள்ள முடியாது. நானோ அல்லது எனது பிரதிநிதி ஒருவரோ பலாங்கொட கசப்ப தேரருக்கு தனிப்பட்ட முறையில் ஒருபோதும் தொலைபேசி அழைப்பை மேற்கொள்ளவில்லை. முசாவாத்தா வேரமணி சிக்காபதம் சமாதியாமி, பொய் பேசுவதை தவிர்த்தல் என்ற வாசகத்தை எமக்கு கற்றுக் கொடுப்பவர்களே கௌரவ தேரர்கள்தான். இது ஒரு அப்பட்டமான பொய் என்பது கசப்ப தேரருக்கு நன்றாக தெரியும் என அவர் குறிப்பிட்டுள்ளார். பங்களாதேஷ் தேர்தலில் வெற்றி பெற்ற பங்களாதேஷ் தேசியவாத கட்சியின் தலைவருக்கு ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்க வாழ்த்து தெரிவித்துள்ளார். பங்களாதேஷில் அண்மையில் மறைந்த முன்னாள் பிரதமர் காலிதா ஜியாவின் மகன் தாரிக் ரஹ்மான் தலைமையிலான வங்கதேச தேசியவாத கட்சி தேர்தலில் மகத்தான வெற்றி பெற்றுள்ளது. ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்க தனது எக்ஸ் தளத்தில் வாழ்த்துக்களை தெரிவித்துள்ளார். அதில் மேலும் அவர் குறிப்பிட்டுள்ளதாவது, பங்களாதேஷ் மக்கள் ஜனநாயகத்தின் மீதான நம்பிக்கையை மீண்டும் உறுதிப்படுத்தியதற்காக அவர்களை நான் வாழ்த்துகிறேன். மேலும் இந்த தேர்தல்களில் பங்களாதேஷ் தேசிய கட்சியை வழிநடத்திய தாரிக் ரஹ்மானுக்கு வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்கின்றேன். தேர்தல் முடிவுகள் அவர் மீது வைக்கப்பட்டுள்ள நம்பிக்கையை பிரதிபலிக்கின்றன. இலங்கை பங்களாதேஷ் உறவுகளை வலுப்படுத்த நான் எதிர்பார்த்துள்ளேன் என்று அதில் குறிப்பிடப்பட்டுள்ளது.
நுவரெலியா மற்றும் அதன் சுற்று வட்டார பகுதிகளில் இன்று காலை முதல் தொடர்ந்து கடுமையான மழையுடன் பனிமூட்டம் நிலவி காணப்படுகின்றது. நுவரெலியா, கந்தப்பளை, நானுஓயா, லிந்துலை போன்ற இடங்களில் கடுமையான மழையுடன் பனிமூட்டம் சூழ்ந்து காணப்படுகின்றன. இதன் காரணமாக வாகனங்களை செலுத்தும் போது முன்பக்க விளக்குகளை ஒளிரவிட்டு வாகனத்தை செலுத்துமாறு போலீசார் சாரதிகளிடம் கோரிக்கை விடுத்துள்ளனர். தற்போதைய அரசாங்கம் தனது தோல்விகளை மறைப்பதற்காக அடக்குமுறைகளை கையாள்வதாகவும் இத்தகைய சவால்களுக்கு தமது கட்சி ஒருபோதும் அஞ்சப்போவதில்லை என்றும் நாமல் ராஜபக்ச தெரிவித்துள்ளார். ஸ்ரீலங்கா பொதுஜன பெரமுன கட்சியின் தலைமையகத்தில் இடம்பெற்ற நிகழ்வொன்றின் பின்னர் ஊடகங்களுக்கு கருத்து தெரிவித்த போதே அவர் இதனை தெரிவித்துள்ளார். அரசாங்கம் மக்களுக்கு வழங்கிய வாக்குறுதிகளை நிறைவேற்ற தவறியுள்ள நிலையில் தற்போது தனது இருப்பை தக்க வைத்துக் கொள்ள எதிர்க்கட்சியினரையும் மகா சங்கத்தினரையும் இலக்கு வைத்து அடக்குமுறைகளை ஏவி வருகிறது. குறிப்பாக கடந்த கால போராட்டங்களின் போது இடம்பெற்ற வன்முறைகளை தூண்டியவர்கள் இன்று அதிகாரத்தில் இருந்து கொண்டு பழிவாங்கும் அரசியலில் ஈடுபடுவதாகவும் தெரிவித்திருந்தார். ராஜபக்சகளின் ஆட்சி காலத்தில் ஒருபோதும் இனவாதம் பின்பற்றப்படவில்லை என தெரிவித்த நாமல் ராஜபக்ச பௌத்த கலாச்சாரத்தை பாதுகாப்பது இனவாதமாகாது என்றும் அவர் வலியுறுத்தியுள்ளார். ஹோமாகம பகுதியில் வசிக்கும் பெண்ணின் மூன்று வயது மகள் திருமணத்துக்கு புறம்பான காதலனால் தாக்கப்பட்டு உயிரிழந்துள்ளதாக போலீசார் தெரிவிக்கின்றனர். ஹோமாகம மாகமன சமகி மாவட்டத்தைச் சேர்ந்த பெண்ணின் மகளே உயிரிழந்துள்ளதாக போலீசார் தெரிவித்துள்ளனர். கொலையின் பின்னர் சந்தேக நபர் அப்பகுதியை விட்டு தப்பிச் சென்றுள்ளதாகவும் மகளின் தாயார் சந்தேகத்தின் பேரில் கைது செய்யப்பட்டுள்ளதாகவும் போலீசார் தெரிவிக்கின்றனர்.